தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, வாழ்க்கைனாலே பிரச்சனைங்கிறது இருக்கதான் செய்யும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் உலகத்துல யாருமே இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. ஆனால் இந்த நேரம் சில சமயம் பொறுத்த வரைக்குமே பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பு நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் இதே ஒரு உயிர் போட தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசுல ஒரு உறுதியை வச்சுட்டு வாழ்க்கையில அடுத்து என்னங்கிற ஒரு தேடலோட நீங்க ஓடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. வெற்றிங்கிறத பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்துல சிறப்பாக அமையக்கூடிய தன்மை தான். ஆனாலுமே உங்களை மீறி ஏதோ ஒரு விஷயங்கிறது தடங்களாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி இந்த நேரத்தில் நீங்கள் என்னதான் ஏறாத கோவில் இல்லை கும்பிடாத சாமியில் இல்லை எத்தனையோ பரிகாரம் செஞ்சு தான் பார்க்குறீங்க, ஆனாலுமே நல்ல பலன் கிடைச்ச பாடு இல்லைங்க இல்லைன்னு சொல்லலாம். அப்படி பார்க்குறப்ப இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு, அதாவது முக்கியமான மூன்று கிரகங்களோட கூட்டணிங்கிறது இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பல அற்புதத்தை வாரி வழங்க இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எளிமையான ஒரு சில பரிகாரத்தை நீங்க கூடவே இந்த நேரம் செய்யறப்ப ஒரு அற்புதமான பலன்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடவுள் மேல அதிகமான பக்திங்கிறது நேரம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இந்த நேரம் எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய பல காரியத்தை செய்ய போறீங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே அதிக நண்பர்கள் இருந்திருப்பாங்க, சொந்த பந்தம் எல்லாமே இருக்கத்தான் செய்யறாங்க. எல்லாருமே நல்லவங்க நம்பி ஏமாந்தது தான் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை நீங்க சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஒரு அற்புதம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம் தான். அந்த வகையில இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உங்க ராசிநாதன் குரு சப்தம ஸ்தானத்துல இருக்கிறார். அவரோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு முரண்பாடான கிரகங்களோட பார்வை உங்க ராசியில பதியறதால திடீர்னு இந்த நேரம் மாற்றம் உண்டாகுங்க. பண வருமானமே இல்லைன்னு நீங்க புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு வகையில உங்க சேமிப்பா கூட இருக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது ஒரு சீட்டு போட்டு கூட வச்சிருந்துருக்கலாம். அந்த வகையில பணங்கிறது உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம். குருவோட பார்வை இருக்கிறதால இந்த நேரம் பல நல்ல மாற்றம் நடக்க போகுது. நீங்க எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே தங்கு தடை இல்லாம நடக்கும். கல்யாண முயற்சி எடுக்கிறீங்களா, வீட்டுல சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கிறீங்களா, இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. பொருளாதார பற்றாக்குறைங்கிறது இல்லை. புதுசா முயற்சி செய்றீங்கனாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரம் தெய்வீக எண்ணம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கோவில் குளம் இல்லாம போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. புனித யாத்திரை போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கடக ராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய அமைப்பு உங்க ராசிக்கு ஆறு பதினோரு இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வராரு. ஆறுக்கு அதிபதி எட்டுக்கு வர்றது நல்ல நேரம் தான். அதாவது இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ராஜயோகம். கெட்டவன் கெட்டுட்டா கெட்டுடு ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்லிவிட்டு இந்த நேரம் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவும் செய்யாமல் இருக்க பாருங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிகார பதவி பொறுப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். இதுக்கு முன்னாடி வேலையிலே கூட இருக்கக்கூடியவங்களோட வகையில கொஞ்சம் பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு நல்ல வேலை மனசுல மனசொத்து போய் எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்களோ, அது வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா மேல் அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்க வேறு இடத்துக்கு மாற்றமாகி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். கடன் சும குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தில் வித்தியாசமான முறையில் நீங்கள் யோசிக்க போறீங்க. கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சுப காரிய செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அடுத்தடுத்த சுப செலவு இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதன் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு ஏழு பத்துக்கு இடத்துக்கு அதிபதியாக புதன் வர்றாரு. அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றப்ப எல்லா வழியிலும் உங்களுக்கு நன்மை இருக்குங்க. பிள்ளைகள் வழியில பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி பிரச்சனையாகவே இருந்திருக்கும். உங்க குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லைன்னா எங்கேயாவது விழுந்து அடிபடுறது, ஒரு மருத்துவமனைக்கு அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி குழந்தைகளுடைய நடவடிக்கையிலுமே கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். கொஞ்சம் அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டிருப்பீங்க. அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெற்றவங்களுடைய ஆதரவு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் தாய் வழியில கொஞ்சம் இந்த நேரம் வாக்குவாதங்கள் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்காக உங்கள் நலனுக்காக எதுவுமே செய்யலையேன்னு வருத்தப்பட்டு தான் கொஞ்சம் சண்டை போடக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். கவலைப்படுற அளவுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை. நல்ல மாற்றம் காத்திருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் சிறப்பு தான். வேலை பிடிக்காம இருக்கிறவங்க இல்லைன்னா வேலையே இல்லாம இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வேலையிலிருந்து விருப்ப ஓய்வு பெறணும்னு ஆசைப்படுவீங்க. வேலையிலிருந்து வெளியே வந்து ஒரு சுயதொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. செவ்வாய் பகவானோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றப்ப சொத்து வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைங்கிறது நேரம் கொஞ்சம் இருக்கும். ஆனாலுமே பஞ்சாயத்தால ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி இந்த நேரம் நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்குதுங்க. அதாவது குழந்தைகளோட பேரில் நீங்கள் எதை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு தான். மேல் படிப்பு சம்மந்தமாக இந்த வெளியூர் நாடு, வெளி மாநிலம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் முயற்சி செஞ்சாலும் ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய தன்மை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றப்ப இந்த காலகட்டங்களில் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டாம், தெம்போடு செயல்பட பாருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் குருவோட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இணைஞ்சிருக்கிறது நல்ல மாற்றம் தான். லாப வரத்துக்கான வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே சமயம் கொஞ்சம் திடீர்னு விரை செலவு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கையில் காசு இருந்துட்டாலே ஏதாவது ஒரு வகையில் செலவுங்கிறது கொஞ்சம் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே சுப செலவை மாற்றிக்க பாருங்க. யாரையும் நம்பி எதையும் செய்ய முடியாது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஒரு சந்தேகங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த நேரம் இந்த காசு பண விஷயத்துலையா இருக்கட்டும், இந்த சுற்றி இருக்கக்கூடிய உறவு வகையிலையா இருக்கட்டும், இந்த நேரம் யாரையுமே நம்ப முடியாத சூழ்நிலை தான் இருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி பாதிப்புங்கிறது உங்களுக்கு தந்திருப்பாங்க.
அதனால இந்த நேரம் கொஞ்சம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. இடம் மாற்றம் எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்குது. அதே மாதிரி புதுசாக பொறுப்பு கிடைக்கும், பதவி கிடைக்கும், வியாபாரம் தொழிலுமே போட்டிங்கிறது பெருசாக இல்லை, நல்ல மாற்றம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பச்சமும் அதிகம் தாங்க. ஆனாலுமே சமாளிச்சிருவீங்க. உங்களுக்குமே உடல்நலத்தில் பாதிப்புங்கிறது இல்லை. முன்னாடி கூட உடல்நலத்தில் தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த பதினைந்து நாட்களுக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வருமானமும் சிறப்பாக இருக்குது. குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்களுமே வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி துணிச்சலாக நிறைய முக்கியமான முடிவு எல்லாமே பெண்கள் நீங்கள் எடுக்க போறீங்க. அதனால மதிப்பு மரியாதை கிடைக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருந்ததுல அதுவுமே நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா இந்த நேரம் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. முன்னேற்றம் எங்கேயுமே காத்திருக்குது. உடல்நிலையிலுமே முன்னேற்றம் நல்லா இருக்குது. ஆனால் தந்தையோட உடல்நலத்துல இந்த நேரம் முன்னேற்றம் தான். கொஞ்சம் தந்தை வழியில மட்டும் கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. யாரை பத்தின விமர்சனமும் வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருக்கிறது நல்லது. வேலை செய்யற இடத்துலயுமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. பண விஷயத்துலயுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஆனா புதுசா ஒரு முதலீடு செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட பேசுறப்ப நீங்களுமே பேச்சுல நிதானத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த நேரம் நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களை பத்தி தப்பா அவதூறு பேசத்தான் செய்வாங்க. ஆனால் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீங்க உங்க வேலையில இந்த நேரம் கவனம் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சிறப்பான நேரம் தான். அதே மாதிரி வேலையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த விஷயம் நடக்கக்கூடிய காலம். அதே மாதிரி வேலையிலுமே நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியாக திட்டமிட்டீங்கன்னா போதும், நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சிறப்பு தான். ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்பட பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திரு காத்திருக்குது. தோற்றத்துலையுமே ஒரு பொலிவு உண்டாங்க. அதாவது ஒரு தேஜஸ்ங்கிறது கூடி வரும். அதுவே உங்களுக்கு ஒரு தெம்பை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து ஏதாவது கஷ்டம் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு நல்ல நிலையே இல்லை, எத்தனையோ கோவில் வழிபாடு செய்கிறேன், எத்தனையோ அதே மாதிரி ஏறாத கோவிலில் கும்பிடாத சாமியில நீங்கள் இருக்கிறீங்க, ஆனாலுமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் கோவில் வழிபாடுங்கிறது ஒரு நல்ல பலனை தரலைன்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு தாங்க. தீபம் எந்த வீட்டில் எரியுதோ அந்த வீட்டில் எதிர்மறை சக்திங்கிறது இருக்காது. அதனால தான் முன்னவங்க அன்றைய காலத்துல நம்ம வீட்டில் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க, காலை மாலை ரெண்டு நேரமும் தீபத்தை வழிபாடு செய்யுங்கன்னு. இதை தான் நீங்கள் இந்த நேரம் செய்யறது நல்லது. அதாவது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் முதல் வேலையாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்ச பின்னாடி வீட்டிலுமே காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி, அதே மாதிரி மாலை நேரத்துலேயும் அப்படி தான் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. புதுசாக ஒரு அகல் விளக்கு மண் விளக்குல நீங்கள் வாங்கி தீபம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்க விநாயகர் பெருமானுக்கு ஒரு அருகம்புள்ள வச்சு ஓம் கம் கணபதியே நமங்கிற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்க பாருங்க. உங்களுடைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனதார வேண்டிக்கிட்டு நீங்க தொடர்ந்து அகல் விளக்குல பொறுத்த வரைக்குமே தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு குன்றுமணி, அந்த குன்றுமணின்னு சொல்லுவாங்களே, அந்த முட்டையை வச்சு விட பாருங்க. இப்படி செய்யறப்ப இந்த விளக்கு எரிய எரிய கடைசியில் உள்ள இருக்கக்கூடிய குன்றுமணி வெடிக்க ஆரம்பிக்கும். இப்படி குன்றுமணி வெடிக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வெடிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இது பொறுத்த வரைக்குமே சித்தர்குடிய அருள்வாக்கா சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. நம்பிக்கையோட மனதார இந்த விஷயத்தை நீங்க செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய விஷயம், வீட்டுக்கு பக்கத்துல எந்த ஆலயம் இருந்தாலும் சரிங்க, அரச மரம் இருக்கக்கூடிய ஆலயத்துல பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மனதார வேண்டிட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. முத வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.